வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். விசுவாவசு வருடம் ஆடி ஆடி மாதம் ஏழாம் நாள், புனர்பூசம் நட்சத்திரம், அமாவாசை திதி என்று அப்பா அம்மா யாராவது இல்லாதவங்க இருந்தீங்கன்னா கோயிலில் போய் தர்ப்பணம் கொடுங்க. ஆத்மா காத்துன்னு இருக்கும். இறந்த ஆத்மா தன்னுடைய வாரிசுகளை பார்க்க, அந்த வாரிசுகளுக்கு ஆசீர்வாதம் செய்ய அந்த ஆத்மா காத்துன்னு இருக்கும். அதனால கோயிலில் போய் தர்ப்பணம் கொடுங்க. அதாவது இல்லாத ஏழைக்கு உணவு கொடுங்க. அமாவாசை அமாவாசை தேதி அந்த ஏழைகளின் வடிவில் அந்த ஆத்மாவோடு யார் உங்கள் வீட்டில் இல்லையோ, அப்பா அம்மா யார் இல்லையோ, அந்த ஆத்மா கலந்து அந்த உணவை உண்டு உங்களை வாழ்த்தி விட்டு செல்லும். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். விருச்சிக ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசுறது எதையுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அவர்களுக்கு அந்த விருச்சிக ராசி நேயர்களை விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. கடகராசி குழந்தைகள், இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கடகராசி குழந்தைகள் இன்று அமிர்த யோகம். கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். மூன்றில் குரு, பதினொன்றில் மூன்றில் குரு, நான்காம் இடத்தில் சூரியன் சந்திரன் புதன், ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது என்ற பாம்பு உள்ளது. மேசராசி நேயர்கள் பிள்ளைகள், மகள்கள், மகன்கள் இருந்தால் அவர்கள் காதல் பிரச்சனைகள் அல்லது ஒழுக்க ரீதியாக சில பிரச்சனைகள் வந்தால் அவர்களிடம் அன்போடு, பணிவோடு, பாசத்தோடு நண்பர்களை நண்பர்களைப் போல் அணுகுங்கள். பிரச்சனை பெருசாகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் சனி, ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கும் இந்த வாரம்? வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ம்
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம்ம நம்ம இப்ப பேச போறது வந்து மேஷராசி தான் பேசுறார் சாரு. அந்த மேஷராசி அதிபதி வந்து செவ்வாங்க. அந்த செவ்வாய் வந்து மேஷத்திலேயே ஆட்சி பெறாரு. இதனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் வந்து இங்க வந்து உச்சம் பெறாருங்க. இதனுடைய ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பத்து பதினொன்றுக்கு அதிபதி, இவர் வந்து இங்க நீச்சம் பெறாருங்க. ஆக இந்த ஏழு சனி வந்து இப்போ விரயத்துல மேஷத்துக்கு சனி வந்திருக்காருங்க. இந்த விரயஸ்தானத்துல உள்ள சனி இந்த மேஷராசி நேயர்களை எப்படி படுத்தும், இவங்க எப்படியெல்லாம் தன்னை மாத்திக்கிட்டா இந்த வாழ்க்கையில சுபிட்சமா வாழலான்றத ஒரு கருத்தா நம்ம ஜோதிடர் சொல்ல தயாரா இருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கத்தை சொல்லிக்கிறேங்க.
வணக்கம் அண்ணா. வணக்கம். மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி. ஏழரை சனியத்தில் இன்னும் இப்போதான் ஆரம்பிச்சுக்குது. இன்னும் ஏழு வருஷம் மேலே இருக்குது.
ஏழு வருஷம் ஏழு வருஷம் வந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தையா இருந்தால் இருபது வயசு ஆம்பளையாகோ மகனாகோ மகளோட ஆயிடுவாங்க. ஒரு தலைமுறையே எழுந்து எழுந்துருவாங்க. இந்த ஏழு வருடம் எப்படி பயணிக்க வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் என்ன பிரச்சனை வரும் பிரச்சனை வரும். சனீஸ்வர பகவானுக்கு அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, கர்மாதிபதியும் அவர் தான், கர்மஸ்தானாதிபதியும் அவர் தான், பத்து குடைவனும் அவர் தான், தொழில் ஸ்தானாதிபதி அவர் தான். சனீஸ்வர பகவான் மேச ராசிக்கு தனிப்பட்ட முறையில் மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். சனி வந்து கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அந்த வீட்டுக்குரியவர். சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை. ஆனால் உங்கள் ராசிக்கு காலபுருஷ தத்துவத்தில் பதினோராம் வீட்டிற்கு அதிபதி மேசராசினியர்கள், தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பணிபுரியபவர்கள், அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் கர்மஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான். அவர் பதினோராம் இடத்தில் அதிபதி. பதினோராம் வீட்டிற்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் வரும் பொழுது சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், அல்லது திருமணமாகாத வயதில் இருந்தால் திருமணம் செய்து கொள்ளலாம். செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது. பேச்சில் நிதானம் அவசியம், பொறுமை அவசியம். நாக்கில் தான் சனி பகவான் பிறண்டு ரொம்ப அன்பா அந்நுண்ணியமா இருந்த கணவன் மனைவியை பிரிச்சிருவாரு, அந்நுண்ணியமா இருந்த உறவுகளை பிரிச்சிருவாரு, நண்பர்களை பிரிச்சிருவாரு. கவனமா இருங்க. பேசுறது ஒருத்தர் பேசும் பொழுது உங்கள் பேச்சின் மூலம் பேச்சின் மூலம் எதிர்தரப்பில் உள்ள நண்பர்கள், உறவுகள் அவர்கள் மகிழ்ச்சி பெற வேண்டும். கவனமாக இருங்கள். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். நல்ல விஷயங்களை சொல்லிடுறேன். சுக்கிரன் தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது, அவரே உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானாதிபதி. இப்போ ரொம்ப நேரம் நல்லா இருக்கு. நிறைய அதாவது தேவை என்னென்னவோ அவற்றையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். பதவி உயர்வு கிடைக்கும். வீடு வாங்காதவர்கள் வீடு வாங்கலாம். கடன் விலக வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் துவங்கலாம். வாழ்க்கையில் மெல்ல மெல்ல சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்படும். இது அது போன்ற நிலை. ராசிக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் சந்திரன் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அது நன்மை. தாய் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். சூரியன் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன் நான்காம் இடத்தில். சூரிய பகவானை வழிபடுவது, சூரியன் உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சம் பெறுகிறார். அந்த சூரிய பக பெருமானை வழிபடும் பொழுது மன தைரியம் கிடைக்கும்.
ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தெரியவில்லை என்று குழம்பும் பொழுது சூரியநாராயண பெருமாளையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டால் கெட்டது வெளி கெட்டது விலகும், உள்ளம் தெளிவாகும், எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய செய்யக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளிநாடு செல்ல வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளிநாட்டு சென்று வேலை செய்ய வேலை கிடைக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயம் வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் எந்த தடையும் இருக்காது. ஏழரை சனி இருந்தாலும் எந்த நேரம் இருந்தாலும் மேசராசி நேயர் மாணவ மாணவிகள் புதன் பகவானையும் பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவானையும் வழிபடுவது கல்விக்கு எந்த தடையும் வராது. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த மேஷராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய தசை நடந்தா இவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னு கேட்டீங்கன்னா நாலு கூடையவர், இவர் வீடு வாகனம் சுகம் எல்லாத்துக்குமே இந்த நான்காம் இடம் தான் சொல்லுவாங்க. அந்த நான்காம் இடத்துலயே வந்து இப்ப புதன் வந்து வக்கரமா இருக்காரு. இந்த நேரத்துல இவங்களுக்கு வந்து சந்திர தசை இந்த மேஷராசி நேயர்களுக்கு நடந்தா எத்தகைய ஒரு நல்ல பலன்களை செய்யும்?
சந்திர தசை மேசராசி நேயர்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை செய்யும், வளர்ச்சியை கொடுக்கும், தடை இருக்காது. நல்ல அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா அதாவது நிறைய நன்மை உண்டாகும். ஏழரை சனி அது வேறு. ஆனால் ஏழரை சனியில் சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடாது. அப்படி நடந்ததுன்னா சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அதனால் நீங்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, சந்திரனுக்கு அதிபதி திருப்பதி தான். அந்த திருப்பதியில் கூடிய வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, அங்கே இருக்கக்கூடிய என்ன என்ன நதிங்க அது?
மேல பாபநாசம்
பாபநாசம். பாபநாசம் பாவங்களை நாசம் செய்யும் அந்த புண்ணிய ஸ்தலம். அந்த பக்கத்தில் ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. அங்கே இருக்கக்கூடிய ஜலத்தில் தள்ள தெளிச்சுக்கிட்டு தோஷம் விலக வேண்டிக் கொள்வது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர திசைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு திங்கட்கிழமை அன்றும் தீபம் ஏற்றி வழிபடுவது, விநாயக பெருமானை வழிபடுவது, இதெல்லாம் வந்து கெட்டதை தடுத்து நன்மையை செய்யும், பதவி உயர்வை கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும், திருமணமாக திருமண பாக்கியத்தை கொடுக்கும். அடுத்து
செவ்வாய் தசையும் ராகு தசையும் இந்த மேஷராசி நேயர்களுக்கு வந்து எத்தகைய பலன் சார் செய்யும்? ஏன்னா ராகு போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்றாங்க. இது மாதிரி இந்த ராகு தசை வந்து இந்த மேஷராசிக்காரர்களை ஒரு பெரிய உச்ச நிலைக்கு கொண்டு போயிடுமா?
ராகு தசை செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேசராசினியர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், பாசத்திற்கு அடிமையாயிடுவாங்க. பாசம்னா அடிமையாயிடுவாங்க, உண்மையை நம்பிடுவாங்க. சில இடங்கள்ல பிடிக்காதவர்களுக்கு கம்பீரமாக இருப்பார்கள். ஒரு காவல்துறை அதிகாரிகளாக இருந்தால் மெரிட்டா இருப்பாங்க, ரொம்ப கண்டிஷனா இருப்பாங்க. அது ஒரு ஒரு ரெண்டு முகம் இருக்கும். இன்னொரு முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குழந்தை மாதிரியும் இருப்பாங்க, அன்பும் காட்டுவாங்க. மேசராசினியர்கள், உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. இது அதாவது நான் கரெக்டா நான் வலிமையா இருந்தா என் குடும்பம் நல்லா இருக்கும், என்னுடைய ஃபேமிலி நல்லா இருக்கும். அப்போ நீங்க முருகப்பெருமானையும் ஆஹ் அங்காரக பகவானையும் வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் தனாதிபதி யார்? தனாதிபதி அது ரொம்ப முக்கியம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனாதிபதியும் முக்கியம். சுக்கிர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். ஆஹ் சுக்கிரனை வழிபட்டு, அதாவது நவகிரகக்கூடிய சுக்கிரனை வெள்ளிக்கிழமை அன்று வழிபடுவது நிறைய நிறைய நன்மைகள் உண்டாகும். வெள்ளீஸ்வரர், ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் சுக்கிரஸ்தலம், கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம், அது போன்ற ஸ்தலங்களுக்கு சுக்கிரத சுக்கிர புத்தி நடந்தால் நீங்கள் சென்று வழிபடலாம். இந்த நேரம் நீங்கள் எதை எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அது கிடைக்கும். லோன் கிடைக்கும். லோனுக்கு முயற்சி பண்ணால் லோன் கிடைக்கும். வீடு விற்கணும் முயற்சி பண்ணீங்கன்னா வீடு முக்க விற்கக்கூடிய சூழல் உருவாகும். ஒருபுறம் சனி கெடுத்தாலும் சுக்கிரன் நன்மையை செய்வார், நல்லதே நடக்கும். இது சந்திர தசை, சாரி ராகு தசை இல்ல செவ்வாய் தசை.
ஆமா, ராகு தசை, செவ்வாய் தசை சொல்லிட்டு இப்ப ராகு தசை வரப்போகுது.
செவ்வாய் தசைக்கு இப்ப ராகு தசை பார்த்தீங்கன்னா நான் அறிந்த வரை ராகு தசையில் பயணம் செய்தவர்கள், என்னை சுற்றி உள்ள நிறைய நண்பர்கள், ராகு தசை அவங்களுக்கு நூத்துல ஒரு பத்து பேருக்கு தான் நல்லதை செய்யும். மிச்சம் பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படாத பாடுபட்டு வீட்டை இழந்து தனிமையாகி வறுமையில், அதுவும் இல்லாமல் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வரக்கூடிய சூழல் நிறைய பேர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு சிலருக்கு பொருளாதார நெருக்கடிகள் நிறைய இருக்கும், கடன் ஜாஸ்தி இருக்கும், பெரிய லெவல்ல தொழில் தொழில் வியாபாரம் செஞ்சிருப்பாங்க. திடீர்னு ஒரு மொடை, ஒண்ணுமே செய்ய முடியாது. ராகு தசை ராகு தசை வந்ததுன்னா ராகு பகவானுக்கு திருநாகேஸ்வரம், திருக்காலாஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம் போன்ற சர்பஸ்தலங்களை வழிபடுவது நல்லது. அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ராகு கேது நவகிர நவகிரகங்களில் இருவரை வழிபடுவது நல்லது. இப்போ மேசராசி பார்த்தீங்கன்னா ரா கால ச கால சர்ப தோஷம், ராகு கேதுவுக்குள் எல்லா கிரகமும் அடங்கி உள்ளது. பாம்பின் பிடியில் செவ்வாய், மேசராசிக்கு அதிபதியான செவ்வாய் பாம்பின் பிடியில் கேதுவோடு இணைந்து உள்ளார். இப்போ ரத்த சம்பந்தம் மூலமாக சில சிக்கல்கள், சில பாம்போடு சேர்ந்திருக்கிறதுனால சில உறவுகள், அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, நல்ல நண்பர்கள், நல்ல வியாபாரம் செஞ்சிருந்தவங்க எல்லாம் பிரச்சனையாகும். அது பிரச்சனையாகாமல் இருக்கத்தான் அந்த கேது பகவானுக்கும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவது, வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கும். இது ராகு தசை நடந்தால் ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, கோமேதகம் மோதிரம் அணிவது, ராகு தசையின் தாக்கம் குறையும். அடுத்த கருத்து
பொதுவாக நம்ம கிரகத்துல இப்போ பிரச்சனை உள்ளது, ஒரு ஏழாம் நாட்டு சனி இருக்குது, ஒரு கெட்ட தசை நடக்குது, இந்த மாதிரி நேரங்கள்ல போய் நம்ம நவகிரக பரிகாரங்கள்லாம் செஞ்சோம்னா நம்மளுடைய கெடுதல்லாம் நீக்கி நல்ல பலன் கிடைக்குமா சார்?
அதுக்குதான் நவகிரகம் கோயில்ல எல்லா கோயிலும் இருக்குது.
இல்லை இல்லை அதுக்கு வந்து தனிப்பட்ட இந்த இந்த ராசிக்காரருக்கு இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா சார்?
இல்லை இல்லை எல்லாரும் நவகிரகம் வந்து ஒரு குழந்தை பிறந்தால் ஒன்பது கிரகங்கள் நிச்சயமாக அந்த குழந்தை சூழ்ந்து கொள்ளும் ஜாதக கட்டத்தில். நவ நவகிரகங்கள் இல்லாமல் எந்த குழந்தையும் பிறக்க முடியாது ஜோதிட சாஸ்திரத்தில். அதனால எந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து யோகமா இருக்கோ அந்த கிரகங்களை அதிகமாக கும்பிடலாம். இப்போ ஏழரை சனி இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா ஏழரை சனியில வந்து சனீஸ்வர பகவானை வழிபடுறது யோகம் உண்டாகும். சனி இல்லை கெட்டது நடக்குதுன்னா கெட்டது தடுத்துரும். சனி பகவான் வந்து கெட்டது தடுத்து விடுவார். தவறான வழியில போகக்கூடாது. ஏழரை சனி வரும் பொழுது போலீஸ் ஸ்டேஷன் இட்டுமே விடும். விபத்து நடந்து கையை காலை உடைச்சி விட்டுரும். இல்லை ஏதாவது நோய் வரும், இல்லை கடன் ஜாஸ்தி ஆகும், இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பிரச்சனை வரும், நல்ல நண்பர்கள் பிரச்சனை வரும், வியாபாரம் அப்படியே ஸ்தம்பித்து அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு தான் சனீஸ்வர பகவானுக்கு தீபம், குரு பகவானை வழிபடுவது யோகம் உங்களுக்கு. குரு பகவானை வந்து உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி, அவரே பெரிய ஸ்தானாதிபதி. இப்போ குரு பார்வை சிறப்பா இருக்கு உங்களுக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் பார்த்தீங்கன்னா குரு பார்வை சனி பார்வை முக்கியமானது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன அதாவது சனி பகவான் கும்பத்தில் இருக்கும்போது மூன்றாம் பார்வையாக செவ்வாய் வீடான உங்கள் ராசி மேச ராசியின் மீது குரு சனி பார்த்து கொண்டிருந்தார். எல்லாமே தடங்கள், எல்லாமே சிக்கல். சுய ஜாதகம் வலிமையாக இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஜாதகம் ஜாதகத்தில் கோளாறுகள், பிரச்சனைகள், கிரகங்கள் சரிவர அமையவில்லை என்றால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். இப்போ அந்த இடத்தை விட்டு சனி பகவான் பனிரெண்டாம் லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திற்கு சென்றிருப்பது போன மாசத்தை விட இந்த மாசம் நல்லா இருக்க மாதிரி, போன போன ரெண்டரை வருஷத்தை விட இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்லதே செய்யும். அதனால நற்பாதையில் செல்லுங்கள். தவறான சில பேர் ஆசை ஆசை வார்த்தை சொல்லி உங்களை வந்து உங்ககிட்ட எவ்வளோ முப்பது லட்சங்க தான் வீட்டில் நகை இருக்கா எடுத்துன்னு வா, இந்த வியாபாரத்தில் போடு, நீ வந்து அடுத்து டபுள் ஆகிடும், நீ எங்கேயோ போயிடுவ, ஷேர் மார்க்கெட்டில் போடு, அதை போடு. ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வீணாக போனவங்க நூற்றுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஒன்றுமே காணாமல் போனவங்க ஷேர் மார்க்கெட் வந்து அழிச்சிரும். உங்களுக்கு என்ன தொழில் செய்யுங்களோ அது செய்யுங்க. அதிர்ஷ்டம் இருக்கவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் தூக்கி விட்டுரும். அவங்க நேரம் நல்லா இருந்தால் அவங்க இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் நான் பெரிய கோடீஸ்வரன் நான். அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் நடக்கும். இப்போ ஏழரை சனி நல்லா இல்லை. ஏழரை சனியில் வந்து ஜென்ம சனியில் ராவணேஸ்வரன் மாண்டான்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பமாகி உள்ளது. பக்குவமாக இருந்து கொள்ளுங்கள். உடம்பு சரியில்லையா உடனே டாக்டர் போங்க. மேசராசிக்கு அவங்க நிறைய பேர் பார்க்க உணர்ச்சி வசப்பட்டு விடுவாங்க. ரொம்ப பாசத்தை அதிகமாக காமிச்சிருவாங்க, அதில் ஏமாந்துருவாங்க. சில பேர்கள் வந்து அடுத்தவர்கள் தீயவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார்கள். குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சதி செய்வாங்க சுற்றி இருக்கவங்க. பொதுவாகவே அது எல்லா ராசிக்கும் ஏற்படும். அதனால ஜென் ஏழரை சனி போது அது மாதிரி சகுனி எல்லாம் உங்க வாழ்க்கையில நுழைவாங்க. சகுனி, கூனி, என்னென்ன விஷமிகள், வஞ்சகர்கள் உங்க வாழ்க்கையில இப்ப நுழை நுழைவாங்க. அவங்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. உங்க குடும்பத்துல மூன்றாம் தரப்பினருக்கு இல்லத்தில் அனுமதி கொடுக்காதீர்கள். வராங்களா, காஃபி சாப்பிட்றாங்களா, சாப்பாடு சாப்பிட்றாங்களா, போயிட்டே இருக்கட்டும். உங்க குடும்ப விஷயங்களை அவங்ககிட்ட பகிர்ந்துக்காதீங்க. சமயம் வரும்போது காயை நகர்த்தி உங்களை தெருவில் நடுத்தர நிற்க வச்சிருவாங்க. ஏன்னா ஏழரை சனி, சனி வந்து நேர்மையானவர், நீதிமான் இருந்தாலும் நாம் செய்யும் சில தவறான செயல்கள் மூலமாக, தவறான எண்ணங்கள் மூலமாக சிக்கலை கொடுப்பார். அதனால நான் சொன்ன அந்த கடவுள்களை வழிபடுவதன் மூலமாக இப்போ குரு தசை என்ன செய்யும் மேசராசிக்கு? அவரே பாக்கியஸ்தானாதிபதி, பாதி நல்லா இருக்கும், பாதி நல்லா இருக்காது. ஏழரை சனியில என்னென்ன பணம் வருதோ எல்லாம் வீடு, நிலம் அதுல மா அதுல கமிட் ஆயிடுங்க வாங்கி. ஏன்னா ஏழரை சனியில எப்படி இருந்தாலும் பணத்தை புடிங்கின்னு போயிடும். நான் நிறைய அந்த சனி பகவான் பயிற்சி காலங்களை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். என்னை சுத்தி இருக்கவங்க அனுபவிச்சதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எதை எதை வேணாலும் படிச்சு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அனுபவம் சொல்றதை யாரும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அதனால கவனமா இருந்துங்க. வாக சின்ன வயசு பசங்க வாகனங்களை வேகமா ஓட்டாதீங்க. திருமணம் பாக்கியம் உண்டாக குரு பகவானை வழிபடுங்கள். ஆஹ் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். ஆரோக்கியம் வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். பதவி உயர்வு வேண்டும் என்றால் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபடுங்கள். நாலு நல்ல நண்பர்கள், நாலு நல்ல உறவுகளை வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கிரகங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது, நல்லாவே இருக்கும். ஆஹ் மேசாசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கு நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஏதாவது கமெண்ட்ஸ், அதாவது இலவசமாக அடுத்தவங்களுக்கு சொல்றது அறிவுரையும், நான் அறிவுரை என் வாழ்க்கையில் சொல்றதே கிடையாது. என் மனசில் இருக்கிறத நான் சொல்லுவேன், அதை எடுத்துக்கு நான் திரிக்கிறதும் கிடையாது. இதை பண்ணுங்கன்ட்டு கோயில் பரிகாரங்கள் மட்டும்தான் என்னுடைய வீடியோ பதிவில் நான் சொல்லுவேன். அது மட்டும்தான் நம்மளை ஜெயிக்கும். நம்மளுடைய முயற்சியும் இறை வழிபாட்டும் தான் நம்மை காப்பாற்றுமே தவிர சுத்தி இருக்கவங்கள நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. சமயம் வரும்போது கீழே காலில் போட்டு நறுக்குன்னு மிதிச்சு தலையை மண்ணோட மண்ணா ஆக்கிடுவாங்க. இதுதான் நடக்கும் ஏழரை சனியில். அதுக்கு உஷாரா இருங்க, நல்லாவே இருக்கும், நல்லாவே நடக்கும். நீங்க ரொம்ப நன்றி. மேசராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் பலிக்கட்டும். இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து மேஷராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். சென்னை கந்தகோட்டத்துல இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுதுங்க. இதனுடைய கோயிலுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் மேஷராசி நேயருக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த அதிபதியே வந்து செவ்வாயுடைய வீடு தாங்க, செவ்வாய் தாங்க.
மேச ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். அது கந்தசாமி கோயில் ரொம்ப பிரபலமான கோயில். எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் நடக்குது. சென்னையில் இருக்கவங்க ஈஸியாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெளியூரில் இருக்கவங்க சென்னைக்கு வந்தால் அந்த கோயில் நாற்பத்தெட்டு நாள்குள்ளோ அந்த கோயிலில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணால் அது யோகம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க வந்து பதில் சொல்றோம். Thank you.